இவனை யாரா தூக்கத்தில் எழுப்பி விட்டது? அது இல்லடா, தமிழ்நாட்டில் ஐயா கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருந்தால் என் தம்பியெல்லாம் நல்லா இருப்பேடா. இல்லைன்னா மைண்டு மாறிடுறேன், நான் பாட்டு முடிச்சுட்டு போயிடுவேன். இப்போ பேஞ்ச மழை கொஞ்சம் கனமாக விழுந்துருந்துச்சுன்னா நேரம் காசை வாங்கிட்டு போயிருப்பேன். சரி, மங்கு மங்குன்னு தவன்னு இருக்கு விதி. அப்படி அப்படி பேஞ்சிருந்தா இவங்க உட்காந்துருக்க மாட்டேன். ஐயா, பொண்ணு ஏன் கிடைக்கல யாருக்காவது தெரியுதா? பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதே தமிழ்நாட்டில் தீட்டா நினைப்பாங்களாம் பெரிய ஆளுகள்லாம். ஏய் பொம்பளை புள்ள வந்துட்டா போதும் அப்படின்னு அரளி விதையை வச்சு கொண்டாங்களா அந்த காலத்தில். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உலகத்தில் பெண்ணு இல்லை என்றால் ஆண்கள் நம்மெல்லாம் இல்லை என்பதை தெரிவித்துக்கொள். பெத்த தாய் இல்லைன்னா நம்ம இல்லையா? அப்போ பொம்பளையாலும் உங்களை சொல்கிறேன் ஆத்தா, உங்களை சொல்கிறேன். இந்த ஆடு மாடு வச்சுருக்கவெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. தீபாவளி செலவுக்கு அப்படியே பைக்கில் தூக்குறாங்க, ஏசி காரில் தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. மனுஷனை மனுஷன் நம்புறதை விட வாயிலா ஜீவனை வளர்த்த என்றால் அது உன்னை காப்பாற்றும். அதுதான் உண்மை. சூப்பர்ன்றானா அவன் சூம்ப விடுறன்றானா? கட்டின மனைவி யார் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ? யாராவது எதிரின்றியா ஒருத்தன் கிடையாது. வப்பாட்டியா? அட தூமியை குடிக்குமேனே. ஏன்னா கட்டின கொண்டாட்டி எப்படா வப்பாட்டியாக? இந்த தாய்மார்கள் மாதிரி முடியாது. உண்மையிலே ஆத்தா உங்களை நான் கோயிலுக்கு கட்டி கும்பிடணும். நம்ம ஊர் பக்கம் லோனுகள்லாம் வாங்குறீங்களா? சரி, இந்த சங்கமட்டியில் இந்த மகளிர் குழு தலைவி இருந்தால் கொஞ்சம் வாங்க மேடம். இருக்கீங்களா? அவங்க மட்டும் எப்பயுமே பூரிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அம்புட்டு பேர் காசு அதுட்டு தான் இருக்கான். உண்மையிலே லோனு என்பது நம்ம லேசாக நினைக்கிறோம். இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம கடைசி வரைக்கும் நரக வாழ்க்கை தான். ஒன்று உடம்புல நோயும், ரெண்டாவது கடன். இது ரெண்டு மட்டும் ஒன்றை இல்லைன்னா நீதாய புனிதமான மனிதன். அதான் எங்கள் அண்ணன். இவங்க தண்ணியை போட்டாங்க. அதே மாதிரி என் தம்பிகளுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் மத்தியில் இந்த கோமாளி நிற்கிற உங்கள் அண்ணன் எம்கேஆரும் பெருங்கொண்ட குடியாரம் தாண்டா என் தம்பிகளை சொல்கிறேன். தம்பி நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுப்பா. அண்ணன் பட்டு திருந்தினவன் தாண்டா எம்கேஆர். இன்னைக்கு உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன்னா நான் திருந்திட்டேன்டா தம்பி, எல்லாம் நல்லா இருப்பியாப்பா. அப்போ என் தம்பியை ஊரா இந்த தீய வழக்கத்தை விட்டுட்டு நல்லா இருக்கணும் ஐயா, கும்புற ஐயா. கேட்க மாட்டாங்க.
ஹலோ, சங்கம்பட்டி ஊர் அம்பலம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது எம்கேஆர் அண்ணா அவர்களுக்கு.
காசு உள்ள இருக்கா அம்பலார் ஐயா? சங்கம்பட்டி கோவண்ணா பழனியாண்டி அம்பலம் அதிமுக ஒன்றிய அவைத்தலைவர் ஒன்றிய கவுன்சிலர் எங்கள் ஐயா சார்பாக ஆயிரத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா அம்பல ஐயா, ரொம்ப நன்றி. உண்மையிலே எத்தனையோ அம்பலதார் ஊருக்கு போயிருக்கேன், ஒவ்வொருத்தரும் ஒரு அன்பு குணம் இருக்கும். இந்த ஐயா எப்பயுமே நல்லா இருக்கணும் ஐயா.
ஹலோ. சங்கம்பட்டி சித்திவிநாயகர் இளைஞர் சார்பாக எம்கேஆர் அண்ணர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகின்றது.
முன்னாடி ஒத்து கருவாடு வைக்கிறதா? அரே சார் போய்ப்பா. சங்கம்பட்டி சித்து விநாயகர் இளைஞர் அணி தானே? வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர்யா. அருமையான எத்தனையோ சாமியை போட்டு படம் அடிக்கலாம். உலகத்திலே முன்னோடி முதல் கடவுள் யாருன்னா விநாயகர் தான். சரி, விநாயகருக்காக இளைஞரணி அமைத்து இந்த சங்கம்பட்டி இளைஞர் எல்லாம் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நீங்களாம் சாமி அருளோடு நல்லா இருக்கணும். அருமை அருமை. இந்தாப்பு மடிச்சு ரூம் பாயிட்ட கொடு. விஜயகாந்த் விஜயகாந்த் குடும்பத்தின் சார்பாக ரூபாய் ஆய அறுநூத்தி ஒன்று. விஜயகாந்த் ஐயா நீதானா? இல்லை, நம்ம கேப்டன் குமாருக்கு ஒரு ஆளை போடுறான். விடியறதுக்குள்ள வயக்காட்டை எழுதி வாங்கிடலாம்டா. உண்மையிலேயே ரெண்டாவது ஒரு சின்ன கேப்டனா ஒன்னே பார்க்குறேன் சிங்கம். வாழ்த்துக்கள். அப்படி சொன்னா தாண்டா அடுத்து ஒரு ஆயிரம் வரேன். ஆடல் பாடலா. கங்காணிப்பட்டி பால்ராஜ் குடும்பத்தார் நடத்தும் புதுக்கோட்டை மாவட்டம் இதுவரை கண்டிராத மிக பிரமாண்டமான ஆடல் பால் நிகழ்ச்சி நடைபெறும். எனது எழுவன் குறைபட்டி நாளை நடைபெற உள்ள ரசிக்க ரசிகர் பெருமக்கள் அத்தனை பேரும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழ்த்துக்கள் புறோ ஆடல் பாடல். நன்றி நன்றி. ஒரு பாட்டு பாடிக்கிடுவோம். எக்கோ வைப்பா சார் பாரு. Hello hello. Thenpandi Ramanadu
Ramanadu
Rameswaram
Rameswaram
உலகத்துக்கு பயங்காட்டுன ஒரு தமிழே யாரு?
உலகத்துக்கு பயங்காட்டின ஒரு தமிழ யாரு?
அவர் யாரு என்ன சொல்லு தங்கம்,
அவர் யாரு என்ன சொல்லுதங்கம்,
பேரு என்ன சொல்லு தங்கம், ஞான தங்கம்.
பேரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம்.
தமிழ்நாடு கண்டெடுத்த ஏபிஜே அப்துல் கலாம் என்று சங்கம்பட்டி மேடையில கொஞ்ச நேரம் பாடு தங்கம் தென்பாண்டி ராமநாடு.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்கார் பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா, அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்குனி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். எதன் பாண்டி ராம ராம ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
கள்ளி வளம் தந்தரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. எதன் பாண்டி ராம நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது அங்கே வானத்தில கனையே வீணார் தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
விண் மீது அந்த வானத்தில கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ராமநாடு ஏ ராமேஸ்வரம் படுத்திருக்கார் பேய்க்கரும்பா அவர் யாரு?
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா.
உலக நாட்டுக்கு பயங்காட்டுன ஒரே ஒரு தமிழன் யாரு?
சவுண்டே இல்லடா.
அவர்தான் ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை இந்த தமிழகம் உள்ளவரை உங்களை மறக்க மாட்டோம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழ் வாழ்க வாழ்க. அப்துல் கலாமுக்கே இந்த நிலைமை பார்த்தியா? அப்துல் கலாம் வந்து இந்தியாவுக்கு பேர் எடுத்து கொடுத்தாரா இல்லையா எனக்கு தெரியாது. அப்துல் கலாம் ஐயா ஒரு தமிழன் என்பது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கெல்லாம் பெருமை ஐயா.
அவர் முன்னாடியே செத்துட்டார். அவருக்கு நல்ல நேரம். அப்துல் கலாமை செத்துட்டார் அவரா. அவர் இருந்திருந்தாருன்னா இப்போ இந்த இளைஞரை பூரா எழுதி வச்சுட்டு அவர் செத்துருப்பார். அவர் வந்து பேசியிருப்பார், இந்த ஊட அப்படி வயிறு அழுத்துட்டு போயிருப்பேன், அவன் இடியப்பம் இருப்பேன், அவர் குருண மரத்தை தின்னுட்டு படுத்திருப்பார். அப்படி ஒரு மனுஷன் இனிமே பிறக்க முடியுமா? நான் ஆதங்கத்தில் தான் பேசுகிறேன் தம்பி. எந்த ஒரு ஆசையும் இல்லாத ஒரு மனிதன். சொத்துக்களை சேர்க்க வேணும் ஆசை கிடையாது, கல்யாணம் பண்ணுற ஆசை இல்லை, எதுவுமே கிடையாது. நாட்டினுடைய பற்றை தவிர தன்னுடைய பற்று எதுவுமே யோசிக்காத ஒரு மாமனிதர் யார் என்றால் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. உண்மை அதே. இப்போ ஆளுமா டோலுமா பாடி இருந்தால் எல்லாரும் கைதட்டியிருப்பேன். அப்படி சொல்லு. எங்கள் அண்ணன் மூத்தாலே நீ எப்படி இருக்க ஐயா, வாலி வைங்கயா. ஹலோ, பேசுறது குறை குறைன்றதுப்பா. அப்துல் கலாம் ஐயா எல்லாரும் கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், ஏன் கல்யாணம் பண்ண மாட்டிய, அதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னார். இந்த தம்பி யாரு மயம்பா, அருமையாக ரெட் லைட்டை கவட்டில் அடிக்கிறான், நல்லா வருவேன், பிட்டுப்படமாக பாருப்பா தம்பி, புழு புழுன்னு இருக்கு வெண்ணமேனே. நான் எவ்வளோ கருத்தா அப்துல் கலாம் சொல்லிக்கிறேன், கவட்டில் அடிக்கிறேன் ப்ரோ, ரெட் லைட் அடிக்கிறான், என்னை டொங்காசு கூப்பிட்றான் அவன். கருத்துக்களை சொன்னால் கேட்பதற்கு பெரியவங்க கூட அவங்களுக்கு தெரியும், விட்டுருவாங்க. என் மாணவ செல்வங்களே, என் தம்பிகளை சொல்கிறேன், தம்பி சும்மா லைட் அடித்தான் பள்ளிக்கூடத்துக்கு போய் டீச்சரெல்லாம் ஜைட் அடிக்க போகிறாங்கடா, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. மூணாவது பீரியடு ஏன் ஆளுன்றேன், பன்னெண்டு படிக்கிறேன். டீச்சர் யார்? பெத்த தாய் தகப்பறம் தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா ஆசிரியர் பெருந்தகை தான், அவங்க தான். வாத்தியார்கிட்ட போய் இப்போ சில பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, கப்ளிங் ஓசுனா என்ன சார்? அவர் படக்குன்னு லீவு போட்டு கொடைக்கானல் போய் படுத்துட்டார்.
அங்கே போய் என்னண்ணே பண்ணாரு?
ஓசு கப்ளிங் கிடைக்குதான்னு. இல்லை தம்பி, இந்த தம்பியை கூட நல்லா கவனிச்சு பாருங்க. பெத்ததாய் தகப்பன்னு கொண்டு சொல்கிறேன் ஆத்தா ஐயாக்கெல்லாம் உங்களை சொல்கிறேன், எந்த பிள்ளையும் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிள்ளைகளை நல்லா நீங்கள் க இப்படி அடுப்பை பற்ற வைக்க சொல்கிறேன். பிள்ளைகளை நீங்கள் கண்காணித்து கண்டித்து வளர்க்கலைன்னா உங்கள் பிள்ளை உங்களுக்கு கிடையாது. உலகம் மாறிக்கிருச்சு, பார்த்து பொழைச்சிக்கங்க எல்லாருமே. நான் வந்து இந்த கருத்து சொல்கிறேன், அதுக்காக என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினச்சி வேதனையில் பேசுகிறேன் நான் உண்மையிலேயே. அதே மாதிரி தம்பிகளுக்கு பூரா பாப்பா என்னதே
மராமதுரை சேர்ந்த சென்னை அம்பாள் மெஸ் ஓனர்
மரா மதுரையா மரா மதுரை சேர்ந்த Chennai Ambal mess owner சார்பாக Ramaiah Konar சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
சேர்ந்த Chennai Ambal mess owner Ramaiah Konar.
இந்த தம்பி நல்லா ராசியான ஆளா இருக்கேன். ஹலோ ஹலோ, இன்னொரு பாட்டு பாடுவான். சிவகங்கை மாவட்டம் சேர்மன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் பொன் மணிபாஸ்கரன், பொன்னடப்பட்டி திருப்பத்தூர் சட்டமன்ற அவர் சார்பாக அரசன் எலக்ட்ரிக்கல் பாலக்குறி சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. நன்றி. குடிகாரர்களுக்காக ஒரு பாடல் எழுதினார் ஒரு கவிஞர். அந்த பாடலை சங்கம்பட்டி மேடையிலே பாடுறேன். ஏதோ என்னுடைய அண்ணன் தம்பியை ஒரு நாலு பேர் திறந்தனாலும் நான் அந்த மேடைக்கு வந்தது ஒரு புண்ணியமாக நினைக்கிறேன். நன்றி. அப்போ கொஞ்சம் எக்கோ சார் போய்ங்க. இப்போ ஹலோ ஹலோ. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க நாலு பேரை சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். பத்து ஏக்கரு நஞ்ச வச்சிருந்தேன். பக்கத்து பைபாஸில் இருபது ஏக்கரை வாங்கி போட்டு வெள்ளக்கல்லை உண்டி பெயிண்டிங் அடித்து ஒரு வயசான எண்பத்தஞ்சு வயசு கிழவனை செக்யூரிட்டியாக வச்சிருந்தேன். ஒருவேளை ரியல் எஸ்டேட்டு கை கொடுக்கலைன்னா மாதம் மாதம் நகை கிரு கிருன்னு ஏற்றுறாங்கன்ட்டு ஒரு நூற்றம்பது ரூபாய் நகையை எடுத்து வச்சிருந்தேன். ஒரு பைசா ரெண்டு பைசா வட்டிக்கு விட்டா பட்டக்குன்னு பணக்காரன் ஆக முடியாதுன்னு நூற்றுக்கு பத்து ரூபாயின்னு வட்டிக்கு விட்டு பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு ஆஃபீஸை போட்டு கம்ப்யூட்டருக்கு ஒரு லேடிஸும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு இளவட்ட பயலையும் போட்டு வச்சுருந்தேன். பார்ச்சுனர் காரு ஒன்று வச்சுருந்தேன். வண்டி பெருசாக இருந்தனால நம்ம குட்டியாக இருக்கோம்னு ஏற முடியாதுன்னு இனோவா கிறிஸ்டா ஒன்று வச்சுருந்தேன். அதுலேயும் ஜம்ப் பண்ண முடியலன்ட்டு ஸ்விஃப்ட்டு டிசைரு ஒன்று வச்சுருந்தேன். இம்புட்டு சொத்து பத்தாயிருச்சு. எவனும் பிளான் போட்டு உள்ளூருக்காரன் செய்வனை வச்சு நம்மளை போட்டு தள்ளிடுவாங்கன்று ஒரு பத்து பேரை அடியாள வச்சுருந்தேன். வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி செவ்வாய்க்கிழமை மாரியாத்தாவுக்கு வரதான், வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் படியானுக்கு போகிறோம்னு கப்ளிங்கணும். அதனால் ஒன்றுமே செய்ய முடியலன்னு காரைக்குடியில் ஒரு பொம்பளைய வச்சுருந்தேன்.
அண்ணே
மசுரை பிடுங்கி வச்சிருந்தேன். ஹலோ. அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு.
அடத்தனையும் பூச்சி குடியால் இந்த நிலையாச்சி.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடம் பத்து பேரை வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டும் போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டும் போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல,
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடைய தேடி நடையா நடந்தும் நம்ம எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாமையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி தோட்ட கலட்டி அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி தோட்ட கலட்டி அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தாண்டா வெந்தது. இருபத்தஞ்சு வருஷமா இந்த உலகத்துல எதுவுமே பெருசு கிடையாது. இந்த சரக்கு தாண்டா உலகம் ஒன்று. காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகாம வெறும் வயிற்றுல குடிச்சு குடிச்சு புட்டு வீட்டுல படுத்த அந்த ஒத்த தமிழனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல வரம்
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாமையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்து அவங்க இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. நமக்காக இருக்க இருப்பிடம் கொடுத்து சொத்து பத்துகளை சேர்த்து வச்சு இப்படி தாண்டா வாழணும்னு வழிகாட்டுன்னு எங்க முப்பாட்டங்க சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி எம்கேஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, பிறவி என்பது ஒரு தடவை தான். இனிமேல் யாரும் பிறக்க போறது கிடையாது. அடுத்த பிறவியில் நான் வந்து பப்புனும் போட போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் எங்கள் அண்ணன் தம்பிகளெல்லாம் இந்த குடியை மறந்து நீங்கள் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும் அண்ணே. இதில் லேசு வாச நாடகம் பார்க்க வரும்போது மண்டை காய் முன்னும் கட்டிங்கி ஒரு கோட்டரை போட்டு வந்த ஆளுக்கு இந்த பாட்டை என்ன மாதத்துக்கு பாடுனியா, இவன் கொடுத்த ரூபாய்க்கு நடிச்சிட்டு போவனே கண்டாளி மையன்னு கூட வைவே. அப்படி வஞ்சாலும் உன் பாதம் தொட்டு கேட்டு இந்த குடியை ஒரு நாலு பேராவது விடுவேன்னு சங்கம்பட்டி மேடையில் இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன், மே அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடா அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. எங்க ஆத்தாக்க தட்டுது இந்த பாட்டு. எங்க தாய்மார்களுக்கு பூரா சந்தோஷமா இருக்கும். அப்படியாவது நம்ம புருஷன் திறந்து வர்றான், அந்த பையன் வர்றான்னு. ஆத்தா உங்க வீட்டுக்காரர் உன் தலையிலேயே நூறு சத்தியம் பண்ணியிருப்பார், இனிமேல் குடிச்சா என்னை செருப்பு கொண்டி அடின்னு. தாலியை கொண்டு வந்து பீரோவில் வைன்னு நங்கு நங்குன்னு சத்தியம் பண்ணியிருப்பார். பிள்ளைய போட்டு தாண்டி இருப்பார். எவ்வளோ நீங்கள் சத்தியம் பண்ணாலும் அதுலேயும் ஊருக்குள்ளே சில பேர் தூண்டி விடுவாங்க. தூத்துக்குடி பக்கம் ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு ஆள் இருக்காராம், ஆலமரத்துலேயே உட்காந்துருப்பாராம்ப்பா. அவர் போன உடனே நம்மளை மூஞ்சியில் எச்சியை துப்புவாராம். துப்பி விட்டு ஒரு கவரை கட்டுவாராம். அதோட குடியை மறந்துடுவோமா. இவனை அங்கே போயிட்டு அவர் துப்புன மாதிரி துப்பி ஒரு கயிறை கட்டிட்டு இங்கே வருவேன். வர்றதுக்குள்ளே பயில போகிறான். ஒரு கம்மாயில் கறியை திறக்கி வச்சுருப்பாங்க. பக்காடி லெமன் இருக்கு நாளை போடணும்னா அந்த கயிறை கட்டி விட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எத்தனை கோயிலுக்கு சத்தியம் பண்ணினாலும், நீ எத்தனை பிள்ளைய போட்டு தாண்டினாலும் இந்த குடியை நிப்பாட்ட முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒன்றுக்கு இந்த பாலா போன மதுவை ஒழிக்க முடியும். அதே உண்மை. என் தம்பி அழிச்சிட்டேன்.
சரி, ஆம்பளை எல்லாரும் குடிக்கிறோம்னு பெருமையாக சொல்கிறோம்ல, பொம்பளை ஆளு குடிக்க ஆரம்பித்தா நம்ம நிலைமையை பார். கொலை அந்துவோக புரிஞ்ச நிறைய போதில் போய் பொண்டாடிக்கு நேரம் நெஞ்சுக்கு கையிலே கட்டிக்கிட்டு என்னடி கொம்மான்னா அது சேலையை தூக்கிட்டு என்னடா கோத்தா, அது தண்ணியை போட்டு என்னடா கோத்தா, அப்புறம் பிள்ளைய உரம் ஆத்தா அம்மான்னு சோத்து காலுக வேண்டியதேன். என்னைய பொறுத்தளவு தமிழகத்தில் பிறந்த வீர தமிழச்சியை கோயில் கட்டி கும்பிடலாம், அதுக மாதிரிலாம் முடியவே முடியாது. ஒரு உள்ள கைதட்டல், அதுக்கெல்லாம் ஆந்திராவாடா.
Hello hello.
Nagarapatti Jallikattu பேரவை எம்ஜிஆர் குட்டை சசிகுமார் அண்ணன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. தம்பி நீ கொடுக்க வேணாம் போப்பா, அப்பையிலேருந்து நீட்டியா உள்ள வைக்கிறேன் ப்ரோ. ஐயா கும்பிட்றேன்டா, வேணாம்டா. என்ன கரத்திலும் பொன்னகுடியே மதிய மரியாதைக்குரிய புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா மரவா மதுரை கிராமத்தைச் சேர்ந்த சங்கம்பட்டி கிராமத்திலே ஊர் அம்பலம் மதிமரியாதைக்குரிய கோவண்ணா பழனியாண்டி முன்னாள் கவுன்சிலர் அவர் தலைமையிலும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞரணி குழுவினால் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு, இந்த இரண்டாம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடரும் என்பதை இந்த மேடையிலே நான் சொல்லிக்கிறேன். தொடரட்டும் அன்பு இளைஞர்களே. எத்தனையோ ஊர்களில் நோட்டீஸ் வாச்சிருக்கேன் ஐயாக்களா, அத்தனை ஊர்களையும் ஒரு ரசிகர் மன்றம் சினிமா நடிகரை வச்சு இல்லை சமுதாயம் சார்ந்து இளைஞரணி வச்சுருப்பாங்க. முத முதல்ல சாமிகளை பூரா இங்கே பார்க்குறேன் என் தம்பிகளை. சும்மா சொல்லக்கூடாது. சரி, சித்தி விநாயகர் இளைஞர் நடிப்பு மன்றம் சூப்பருங்க ஐயா, நன்றி நன்றி. ஆர்எம்எஸ் முருகேசன் திமுக பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஸ்ரீ செந்திலாண்டவர் பொதுநல அறக்கட்டளை சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவுகளே. இன்றைய தினம் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா பாதுகாப்போடு அனுமதியோடு இந்த சங்கம்பட்டி சித்தி விநாயகர் இளைஞர் நற்பணி மன்ற குழு நடத்தினாலும் வெளியூர்லேருந்து நாங்களும் இந்த ஊருக்கு வர்றோம், நாடகத்தை பார்த்துட்டு போகிறோம்.